வணக்கம். பழனி விநாயகர் MP Aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகர் ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று செவ்வாய் பகவானை பற்றி ஒரு பதிவு. செவ்வாய் எங்கு ஆதிக்கம் செலுத்துகிறது அப்படின்னா, செவ்வாய் மேச ராசியில் ஆதிக்கம் செலுத்தும். அது ஆண் ராசி, ஆண் தன்மையோடு இருக்கும். விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆதிக்கம் செலுத்தும், அது பெண் தன்மையாக இருக்கும். அப்ப விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, மேச ராசியாக இருந்தாலும் சரி, இந்த ராசியில் பிறந்தவர்கள் எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். செவ்வாய்க்கும் விருச்சகத்திற்கும் அதிபதி முருகப்பெருமான் தான். செவ்வாய் ஆதிக்கமுள்ள இடம் பழனி. செவ்வாய் அதிகாரம் செலுத்தும் இடம் பழனி. பாருங்க, செவ்வாய் கிழமை செவ்வாய் உகந்தது. ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பழனியில அதிகமான அந்த செவ்வாயுடைய காந்த அலைகள் விழுகும். பெரும்பாலும் விவரமானவங்க செவ்வாய்க்கிழமை மலைக்கு போவாங்க. அப்ப செவ்வாய்க்கிழமை மலைக்கு போனா அவங்களுக்கு அவங்க நினைச்ச காரியம் நடக்கும் உறுதியாக. ஆனால் செவ்வாய்க்கிழமை பாருங்க, காலையில விவரமானவங்க எல்லாம் அந்த மலைக்கு போவாங்க. அந்த மலையில ஒரு சுகந்தம் வீசும். அது செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் நெருப்பு கிரகம். அந்த நெருப்பையெல்லாம் அடக்கி வச்சிருக்கிற பழனி. பழனி மலை மேல இருக்கிற நவபாசன முருகன் பூரா நெருப்பு வடிவம் சேர்ந்த நவபாசனமும் அந்த நெருப்பு தான். அப்ப முருகனும் நெருப்பா, நெற்றிக்கண்ணில் பிறந்தவனாச்சா. அப்ப அந்த அந்த 9 நவபாசனங்களையும் அடக்கி ஆளுமைத்தன்மை செஞ்சவர் நம்ம ஆசான் போகர் பெருமான். அப்ப செவ்வாய்க்கிழமை நீங்க போய் முருகனை பார்த்துட்டு போகர் சமாதியில் போய் குறைந்தபட்சம் ஒரு 24 நிமிஷம், ஒரு நாளைக்கு சொல்கிறோமா, ஒரு 24 நிமிஷம் உட்கார்ந்து நீங்கள் தியானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாயால் பாதிக்கப்பட்டவர்கள், செவ்வாயால் துன்பம் துயரப்படுபவர்கள் பழனி மலைக்கு போங்க. செவ்வாயுடைய ஆதிக்க இடம் பழனி.
சரி, அப்போ செவ்வாயுடைய அனுகிரகம் ஃபுல்லாக கிடைக்கிறது பழனி. அப்போ பழனிக்கு போங்க, அது குறிப்பாக மலைக்கு போங்க, மலை மேலே இருக்கிற நவபாசன முருகனை கும்பிடுங்க. அடுத்து எம்பெருமான் போகருடைய அந்த சமாதியை போய் வணங்கி ஒரு 24 நிமிஷம் அந்த எல்லையில் உட்கார்ந்துட்டு வாங்க. சுகந்தமான காற்று வீசும். செவ்வாய்க்கிழமை போங்க, முடிஞ்ச அதிகாலையில் போங்க, ரொம்ப நல்லது. திங்கக்கிழமையும் திங்கக்கிழமை பின்னிரவு, செவ்வாய்க்கிழமை அதிகாலை போங்க. கண்டிப்பாக அதிகாலைங்கிறது ஒரு 4லேருந்து ஒரு 7 வரைக்கும் கூட நீங்கள் அங்கே போய் உட்காருங்க. ஒரு சுகந்தமான வாசனையை உணர்வீர்கள். அப்போ செவ்வாய் ஆதிக்கமான இடம் பழனி, பழனி மலை, பழனியில் இருக்கிற மலை மேலே இருக்கிற போகர் சமாதி மறந்து விடாதீர்கள். சரியா? அடுத்து செவ்வாய் ஆதிக்கம் அப்படிங்கிறது பழனியில் இருக்கிறனால அந்த செவ்வாய் நீச்சமானவங்க அடிக்கொருக்க பழனியில் வந்து முருகனை கும்பிட்டா அவங்களுக்கு செவ்வாய் வந்து பலமாயிரும். செவ்வாய் உச்சமானவங்க முருகனை போய் கும்பிட்டால் அந்த உச்சத்தில் வர்ற பாதிப்புகள் விலகும். இப்போ எந்த ஒரு கிரகமும் உச்சம் பெற்றால் நன்மை செய்யும் சொல்ல முடியாது. உச்சம் பெற்றாலும் நீச்சம் பெற்றாலும் அதோட வேலையை செய்யும். அப்புறம் இப்போ செவ்வாய் எனக்கு உச்சம் பெற்றுச்சுன்னு நினைக்கூடாது. ஏன்னா செவ்வாய் எங்கே உச்சம் பெறார்? மகரத்தில் போய் உச்சம் பெறார். அது வந்து சனி வீடு. அப்போ அங்கே போய் இருக்கிறப்ப சனி வந்து மெதுவாக போவார், செவ்வாய் வந்து வேகமாக போவார். அப்போ அந்த இடத்துல உச்சம் பெற்றாலும் சில தவறுகள் நடக்க, குளறுபடிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த குளறுபடிகள் குடும்பத்தில் வரலாம், தொழிலில் வரலாம், பொருளாதாரத்தில் வரலாம், கொடுக்கல் வாங்கல வரலாம், விபத்தில் வரலாம், விபரீதமாக வரலாம். அப்போ அதை மாற்றணும், முருகனை போய் கும்பிடுங்க. செவ்வாய் நீச்சமாகுது, அது வந்து கடகத்தில் நீச்சமாகிறார். கடகம் வந்து தண்ணி ராசி, தண்ணி நீர், நீர் ராசி. அப்போ அங்கே என்ன குரு உச்சம் பெற்றுவார். அப்போ செவ்வாயும் குருவும் ஒன்றை ஒன்று சார்ந்தே வரும். அப்போ மகரத்தில் குரு நீச்சம் பெறுவார், செவ்வாய் உச்சம் பெறுவார். அப்ப மேசத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப பழனி மலைக்கு போனால் உங்களுடைய செவ்வாயுடைய தோஷங்கள் விலகும், செவ்வாயுடைய பாதிப்புகள் விலகும், செவ்வாய் தரக்கூடிய தீமைகள் விலகும், விலகும், விலகும். பழனிமலை நவபாசான சிலை, பழனிமலைக்கு நவபாசான சிலை போய் நீங்கள் வழிபடுங்கள். அங்கே போய் ஒரு 24 நிமிஷம் மலை மேலே உட்காருங்க, ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க. உங்களுடைய துன்பம் துயரம் அனைத்தும் பறந்தோடும் என்பது உண்மை, நிச்சயம். நன்றி, வணக்கம். செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற இடம் பழனி, பழனி, பழனி. பழனிக்கு வாருங்கள்.